Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு இதுக்கெல்லாம் நம்ம சைடிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு அருமையான ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க, இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் செய்யறதுக்கு பாருங்கள், 4 உருளைக்கிழங்கு எடுத்து நான் இதை வேக வச்சு வச்சுருக்கேன். அடுத்தது வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் இதை விழுதாகவும் அரைச்சிக்கலாம். ஒரே ஒரு சின்ன பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், இது வந்து பிரியாணி மசாலா அரை டீஸ்பூன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன மசாலா இருக்கோ அது போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது ஒன்றாலும் போட்டுக்கலாம். நான் வந்து பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். வாங்க இப்போ இந்த பொரியல் செய்யலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறதுக்கு நம்ம ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு இதில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். இது நல்லா காஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து ஒரு சின்ன பட்டை, 2 லவங்கம் போட்டுடலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் இது போட்டு நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதக்கிட்டு இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுடலாம். சால்ட்டு போட்டால் நல்லா கொஞ்சம் வதங்கிடும் தக்காளி வெங்காயம்லாம். இதுலேயே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, நம்ம இதில் எடுத்து வச்ச பிரியாணி மசாலா, தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், இது மூணுத்துமே இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதையே நல்லா கலக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம்.
இது வந்து நல்லா வதங்கி இது கொஞ்சம் கிரேவி மாதிரி ஆகட்டும். இப்போ இதை நல்லா மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டும் இது. இப்போது நம்ம இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். இது நல்லா கொஞ்சம் அப்படியே கிரேவி மாதிரி இருக்குது. இதிலே நம்ம இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ண உருளைக்கிழங்கை இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்குல இந்த மசாலாலாம் நல்லா கலக்கி விடணும். இதில் நல்லா கலக்கி விட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் அப்படியே மூடி போட்டு வேகட்டும். இப்போ இதை நல்லா கலரி கொடுத்துன்னே இருக்கணும். பாருங்கள், இது நல்லா இந்த கிரேவிலாம் நல்லா இந்த உருளைக்கிழங்குல பிடிச்சி நல்லா அப்படியே கிரேவியாக இருக்கணும் இதில். இப்போ இந்த உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோடைய டேஸ்ட்டு வந்து நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். இதில் நம்ம பிரியாணி மசாலா போட்டிருக்கிறதால நல்லா வாசனையாக இருக்கும் இது. இதில் லைட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. அவ்வளோதான், இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.